ஹாய், paalkolukkattai செஞ்சுக்கலாம். நாலு வெல்லத்தை தட்டி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் மாவில் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குவோம். ஒன்றரை டம்ளரில் இவ்வளோ தண்ணி மட்டும்தான் மிச்சம். மற்றது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டோம். மாவை கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வரணும். இது இதுதான் மாவு பக்குவம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய், மூணு ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கையில் எண்ணெய் தடவி மாவை உருட்டி உருட்டி வச்சுக்குவோம். உருட்டி வச்சுட்டு முக்கால்வாசி மாவை மட்டும் உருட்டி வச்சுக்குவோம். கால்வாசி மாவை அப்படியே நிப்பாட்டிடுவோம். அதை கரைச்சி ஊற்றணும். நம்ம தட்டி வச்சுருக்கிற வெல்லத்தில் தண்ணி ஊற்றி த ஃபஸ்ட்டு கரையை விட்டுருவோம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டியில் வடிச்சுக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் நான் வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நிறையா இருக்குது அப்படிங்கிறனால. மாவு போட்டு சுக்கு பொடி போட்டு நல்லா கொதிச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான paalkolukkattai ரெடி.